நீதிபதிகள் வழங்கிய சில விசித்திரமான தண்டனைகள். எந்த தவறு செய்தாலும் அதற்கான தண்டனையை நாம் பெற்றுதான் ஆக வேண்டும். தவறு அல்லது குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கு தண்டனை வழங்குவதுதான் நீதிமன்றத்தின் வேலை. சில தருணங்களில் குற்றவாளியை திருத்துகிறோம் அல்லது அவர்களது வயதை நோக்கத்தில் கொண்டு தீர்ப்புகளை சற்று வினோதமாக கூறுவது உண்டு. அந்த வகையில் சில தவறுகள் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபட்ட சில நபர்களுக்கு நீதிபதிகள் வழங்கிய விசித்திரமான தீர்ப்புகளும் அவர்கள் செய்த குற்ற சம்பவங்களும் குறித்துதான் இங்கு நாம் காணப்போகிறோம்.
Tamil voice dot com.
கழுதையுடன் ஊரை சுற்றி வர வேண்டும். ஜெசிகா லோங் மற்றும் பிரைன் பத்ரிக்ஸ் எனும் பத்தொன்பது வயது நிரம்பிய அமெரிக்க இளைஞர்களுக்கு தான் இந்த கழுதையுடன் சுற்றி வர வேண்டும் என்ற விசித்திர தண்டனை வழங்கப்பட்டது. அந்த கழுதையின் கழுத்தில் மன்னிக்க வேண்டும் என்ற வாசக அட்டையும் தொங்கவிடப்பட்டிருந்தது. காரணம், கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவின் பெயின்ஸ்வின் நகர நீதிபதிதான் இந்த தண்டனையை வழங்கினார். இந்த இரண்டு இளைஞர்களும் அந்த ஊரில் இருந்த ஒரு தேவாலயத்தில் வைக்கப்பட்டிருந்த இயேசு சிலையை திருடியதற்கே இந்த தண்டனை வழங்கப்பட்டது. வேலை தேட வேண்டும். ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய இளைஞர் ஒருவர் தனக்கு பெற்றோர் மாதா மாதம் நானூறு யூரோக்கள் பணம் தர வேண்டும், அவர்கள் தருவதில்லை என பெற்றோர் மீதே வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரணை செய்த நீதிபதி உடனடியாக நீ வீட்டை விட்டு வெளியேற வேண்டும், வெளியேறிய முப்பது நாட்களுக்குள் உனக்கான வேலையை தேடிக்கொள்ள வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கினார். கிறிஸ்துமஸ் தினத்தன்று மட்டும் சிறையில் அடைப்பு. அமெரிக்காவில் ஓஹினோ எனும் பகுதியில் அகதிகளை நாடு கடத்த தனது ஓட்டுநர் பதிவை கொடுத்து உதவினார் என்பதற்காக தொடர்ந்து ஐந்து வருடங்கள் கிறிஸ்துமஸ் தினத்தை மட்டும் சிறையில் கழிக்க வேண்டும் என்று தண்டனை வழங்கப்பட்டது.
Tamil voice dot com.
மாற்று தீர்ப்பு. இந்த தண்டனை ஏற்க தவறினால் அல்லது அடுத்து வரும் ஆண்டுகளில் கிறிஸ்துமஸ் தினத்தன்று சிறையில் இருக்க தவறினால் பதினைந்து வருட சிறை தண்டனையை அவர் ஏற்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. இருபது மணி நேரம் இசையை கேட்க வேண்டும்.
ஓர் நாள் விக்டர் எனும் இருபத்தி நான்கு வயது நிரம்பிய இளைஞர் ஒருவர் அதிக சத்தத்துடன் ராப் பாடல்களை ஒலிக்க செய்தமைக்காக நூற்றி ஐம்பது அமெரிக்க டாலர்கள் அபராதம் விதிக்கப்பட்டது. இல்லையேல் மாற்று தீர்ப்பாக இருபது மணி நேரம் பீத்தோவன், ஷோபன் போன்றவர்களின் கிளாசிக் இசையை கேட்க வேண்டும். முப்பத்தி ஐந்து டாலர்கள் அபராதம் கட்டினால் போதும் என்று தீர்ப்பு வழங்கினார். ஆனால் பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் அந்த இசையை கேட்க முடியாமல் போன அந்த இளைஞர் முதல் தீர்ப்பையே ஒப்புக்கொண்டு அபராதம் செலுத்தினார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.